நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் கொஃபி வித் பிரமுகர் சீசன் டூவில் சந்தித்திருக்கிறோம். நமது நிகழ்ச்சியில் பல ஆளுமைகளுடன் பல கதைகளை பேசியிருக்கிறோம். அவ்வாறு இன்றைய நிகழ்ச்சிக்கு எம்மோடு இணைந்திருப்பவர் முக்கியமாக சொல்லணும்னா ஒரு கண்டென்ட் ரைட்டர், அதே மாதிரி ஆர்டிஸ்ட், ஹெச்ஆர், பல துறைகளில் தன்னுடைய அடையாளத்தை பதித்த ஒரு ஆளுமை ரக்ஸானா சரஃப்தீன் அவங்க. வணக்கம், சலாம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கேன்.
ஓகே, அதாவது ஒரு துறையில் நம்ம பயணம் செய்கிறது அப்படின்னும் போது இங்கே வந்து நேரம் போதாது அப்படின்ற ஒரு காலம் சொல்லிட்டு இருக்க சூழல பல துறைகளில் பயணிச்சுட்டு இருக்கீங்க. அது இல்லாமல் சமூக செயற்பாடுகள், நூல் வெளியீடுகள், அதே மாதிரி தமிழ் சார்ந்த பல விடயங்களில் உங்களோட பங்கேற்புகள் இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது?
நேரம் போதாம இருக்கிற ஒரு விஷயம் இல்லை என்று சொல்லி நம்புகிற ஆள் நான்.
ம்
எங்களுக்கு நான் செய்கிற எதுவுமே வந்து எனக்கு நான் ஒரு பிரயத்தனத்தோட செய்கிற ஒரு விடயமாக நான் கருதுறல்ல. அதனால எனக்கு பிடிச்ச விடயங்களை நான் செய்கிறதால அதுக்குரிய நேரத்தையும் அதில் நேர முகாமைத்துவம் தான். எங்களுடைய வீட்டு கடமைகள், எங்களுடைய குடும்பத்துக்குரிய கடமைகள் எல்லா பெற்றையோடையும் சேர்த்து எங்களுக்கு வீட்லேயும் ஒரு ஒரு சப்போர்ட் இருக்கிற நேரம் நாங்கள் எப்படி அதை வடிவமைச்சு கொள்கிறோம். அடுத்தது ஒரு விடயத்தை நாங்கள் கட்டாயம் செஞ்சு ஆக வேணும் என்று நாங்கள் மனதால் நினைச்சா அதுக்குரிய நேரம் எப்படியும் எங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. அதே மாதிரி இப்போ இந்த தமிழோடு போராடுறது அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது தமிழுக்காக போராட்டம் செய்கிறதும் தமிழை வாழ வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கு இருக்கிற இந்த சூழல்ல நம்ம பேசுகிற, குறிப்பாக பேசுகிற தமிழ்லேயும் நிறைய பிரச்சனை. நீங்கள் டிரான்ஸ்லேட்டராகவும் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க. அதே மாதிரி சமீபத்தில் கூட இந்தியாவில் கூட போயிட்டு ஒரு இன்டர்வியூன்னு கொடுத்துருந்தீங்க. அதில் வந்து இங்கே தமிழ் பேசுறதுக்கு பயப்படுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ தமிழ் மேலே ஏன் இவ்வளோ ஆர்வம்?
அடிப்படையில் வந்து தமிழில் பாதுகாக்க வேணும் என்று சொல்கின்ற விடயங்களை தமிழ் வந்து தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு அடித்தளம் தமிழுக்கு இருக்குது. அதனால யாரும் வலிந்து தமிழை காப்பாற்ற வேணும் என்று இல்லை. தமிழை நாங்கள் தமிழ் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நாங்கள் தமிழை தமிழோட எங்களை இணைச்சு கொண்டோம்னு சொன்னால் தமிழோட சேர்ந்து நாங்களும் தமிழால் வாழ்வோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் காலத்தால் காணாமல் போயிடுவோம். ஆனால் தமிழ் நிலைச்சிருக்கும். அதுதான் தமிழுக்குரிய இது. நான் வந்து தமிழ்ல இருக்கிற எனக்கு இருக்கிற ஈடுபாடு நானாக தேர்ந்தெடுத்த ஒன்றல்ல. அது நான் பிறந்ததே அந்த அந்த அப்படியான ஒரு சூழல்ல.
ம்
அதனால ஒரு வயது வார வர வார வரைக்கும் எங்கள் எனக்கு வந்து அது தெரியல, இது சாதாரணமான ஒரு விடயம் என்ற மாதிரி தான் தமிழோட எனக்கு இருந்த அந்த உறவு இருந்தது. என் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே, என்னுடைய தாயார் ஒரு ஆசிரியர், அவர் தமிழ் ஸ்பெஷல்.
ம்
என்னோட தந்தையாரும் அவரும் தமிழோட ஈடுபாடுடையவர். அவங்க என்னுடைய தாயார் படிப்பு அந்த விடயங்கள் தொடர்பாக நிறைய விடயங்கள், அடுத்த இலக்கியம் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தோம். எங்களோட வீட்டில் இருக்கிற கலந்துரையாடல்கள் பொதுவாக இலக்கியம், சினிமா, அரசியல் இப்படியான விடயங்கள், மார்க்கம் இப்படியான விடயங்களாகத்தான் இருக்கும். ஸோ அதால் வந்து இது ஒரு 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 வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆனதால ஒரு காலப்பகுதி வரைக்கும் வந்து தமிழோடைய பழகின புழங்கின காரணத்தால அது அப்படியே அது அது அப்படியே தொடர்ந்து அதுவா வந்து வந்தாச்சு. ஆஹ் பிறகு ஆஹ் வேறு வேறு துறைகள்ல ஆஹ் இலக்கியமா இருக்கட்டும், கவிதை எதுவாக இருந்தாலும் தமிழ் தமிழ் இருக்கிற இடத்தோட எங்களை இணைச்சு வைத்துக் கொள்றது வந்து எங்களுக்கு எங்களோட குடும்பத்தோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தானே, அதுவாக தான் இருக்கு.
நிச்சயமா. அதோட வந்து ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, ஆர்ட் வரைகிற அதையும் வந்து சமீப காலத்துல உங்களுடைய முகநூல் பக்கங்களையும் சரி ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக அது சம்பந்தமான செஞ்சுட்டு வரீங்க. இப்போ இதுக்குள்ள இவ்வளோ விஷயம் செய்யும் போதும் அந்த துறையிலையும் ஒரு பக்கம் நம்ம கால் பதிச்சு போறது அப்படின்றது அதுவும் ஒரு வித்தியாசமா இருக்கு. அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல உங்களுடைய விமர்சனங்கள் சமீப காலத்துல இந்த அரசியல் பதிவுகளா இருக்கலாம், இல்லைன்னா குறிப்பிட்ட ரியாலிட்டி நிகழ்ச்சிகளா இருக்கலாம், அதே மாதிரி கிழக்கு மாகாண அரசியல்களா இருக்கலாம், எல்லாத்துலேயும் நம்ம விமர்சனமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அதுவும் ரொம்ப நீட்டமாக போகிறது இல்லை, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கறது. இது வந்து ஓகே சமூகத்தில் வந்து நம்ம மேலே வைக்கிற விமர்சனமாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம எதிர்த்து விமர்சிக்கிறதாகவும் இருக்கலாம். இதுக்கு ஒரு சவால், துணிச்சல் வேணும். ஒரு பெண் ஆளுமையாக இருந்துட்டு நம்ம அதை செய்யும் போது நிறைய சவால்களுக்கெல்லாம் முகம் கொடுக்கணும். அது எப்படி முடியுது?
எனக்கு அது சவாலாக சவால் என்று நான் எனக்கு அதை தோணலை.
ம்.
ஒரு மனிதனாக பிறந்த ஒரு ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய இயல்பான ஒரு குணமாக தான் நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா நாங்க வாழ் ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், எங்களை சுத்தி ஒரு சூழ் சூழல் இருக்குது. நாங்க எங்கள் சார்ந்த மனிதர்கள், எங்களோட சம்பந்தப்படாத ஏனைய மனிதர்கள், எங்களுடைய இனம் இனம் நாங்கெல்லாம் ஒரு இனம். ஆஹ் அப்படி இருக்கிற நேரம் எங்களோட கண்ணுல வந்து படுகிற விடயங்களை கண்டும் காணாமலுக்கு கடந்து போறங்கிறது வந்து ஒரு மனித இயல்பாக இருக்க முடியாது. நான் நினைக்கிறேன் அதை கண்டும் காணாம போறவங்க தான் பிரயத்தனப்பட்டு அது ஒரு சவாலா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆஹ் ஒரு விடயம் எங்களுக்கு கண்ணில் படு பாடுகிற நேரம் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு தேடல் இருக்கு, எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. நாங்க சில விடயங்களை கோட்பாடுகளை நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிற ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஆள், அது ஆண் பெண் என்ற வேறுபாடு இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆஹ் அந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி எல்லா நாட்டிலையும் வந்து வேலையை செய்யாம இருக்கிறதுக்கு தான் லஞ்சம் கொடுக்க வேணும், ஆனா நம்ம நாட்டுல வேலையை செய்யறதுக்கு லஞ்சம் கொடுக்க வேணும் என்று அந்த வசனம் மாதிரி இது இது சாதாரணம்.
சரி,
ஒரு அரசியலா இருக்கட்டும், ஏதாவது ஒரு நிகழ்வா இருக்கட்டும், தங்களோட கருத்துக்களையும் காத்திரமான விடயங்களையும் பகிர்ந்து கொள்றங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விடயம். அதாவது ஆஹ் எப்படி நீங்க எப்படி செய்றீங்கன்னு சொல்லி பாக்குற ஒரு கட்டத்துக்கு நாங்க இப்ப வந்திருக்கிறோம். அது பிள்ளைன்னு சொல் சுத்தி ம்
இன்னும் சொல்ல முடியாது கட்டாயமா. அதே மாதிரி ஒரு ஹெச்ஆர் ஒரு நிறுவனத்தோட முக்கியமான ஒரு பங்காளர், அந்த நிறுவனத்துடைய வெற்றி பாதையை கொண்டு போறது. ஏன் நான் கேட்குறேன்னா, நீங்க எல்லா துறையிலையுமே உங்களுடைய அந்த அடையாளத்தையும் கால் பதிச்சிருக்கீங்க. அந்த நிறுவனத்தினுடைய வெற்றிக்கு ஒரு ஹெச்ஆரா, ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் வந்து டிப்ளமோ செய்கிறதா இருக்கலாம், டிகிரி செய்கிறதா இருக்கலாம், அந்த துறை சார்ந்தே போகிறாங்க. நிறுவனத்தோட வெற்றிக்கு அதை பயணிக்கிற பாதையை சரியாக கொண்டு போகிறதுக்கு ஹெச்ஆர்ட பங்கு எப்படி இருக்கும்?
ஹியூமன் ரிசோர்சஸ்ன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய ஒரு கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளில் வந்து அது ஒரு மிக அபரிதமான வளர்ச்சியை கண்ட ஒரு துறை.
ம். அது
ஆரம்பத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று மட்டும் இருந்தது. இப்போ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்தாச்சு.
மாதிரி
குறிப்பாக இது நாங்கள் எந்த துறையில் இருக்கிறோம், துறை இன் சென்ஸ் எந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோம், அடுத்தது எங்களுடைய நாங்கள் எங்களுடைய நாங்கள் வேலை செய்கிற அந்த கம்பெனி இல்லாட்டி அந்த ஆர்கனைசேஷன் வந்து அதில் ஸ்டைல் என்னங்கிறத பொறுத்து ஹியூமன் ரிசோர்ஸஸ் பங்களிப்பு வேறுபடும். ஆனால் பொதுவாகவே வந்து ஒரு ஹியூமன் ரிசோர்ஸஸ்ன்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரு நிறுவனம் அதுக்கொண்டு ஒரு கோல் இருக்கும், அதை நோக்கி அது போகுது. சாதாரணமாக எங்களுடைய வழக்கமான முறைமைகளில் வந்து அவ்வளவு தூரம் அதுக்கு இன்வால்மெண்ட் இருந்ததில்லை. ஆனால் அந்த இப்போ இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸஸ் சொல்கிறது வந்து ஒரு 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 தொழிலாளரை நாங்கள் பணிக்கமர்த்துறதுல இருந்து அந் அவ அவங்களோட தொடர்ந்தேர்ச்சியான விடயங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு ரிசோர்ஸ் அவங்க அதுலேருந்து எங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் யூஸ் எடுக்கலாம், ஆப்டிமம் யூஸ் எடுக்கலாம்ங்கிறதுல அதில் ட்ரைனிங் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அவங்கள ரிவார்ட் பண்ணுறது இருக்குது, அவங்க ஹெல்த் அண்ட் சேஃப்டி இருக்குது, லீகாலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே ஹியூமன் ரிசோர்ஸஸ் பங்களிப்பு இருக்குது.
நிச்சயம்
கிட்டத்தட்ட ஒரு ஓவரால் ஒரு ஒரு குடு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு தாய் மாதிரி.
நிச்சயமா என்ன ஒரு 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 வேலை செய்கிற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒருத்தர் ஃபைனலாக வந்து யார்கிட்ட போகணும் அப்படின்றது வந்து தீர்மானிக்கிற ஒரு கட்டத்தில் இருக்கும். ஸோ அதையும் பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது அடுத்து வந்து கண்டென்ட் ரைட்டர், எழுத்தாளராக இந்த துறையில் இப்போ தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ சமீப காலத்தில் எழுந்துட்டு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, வாசிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து பல நூல் வெளியீடுகளில் வந்து ஒரு நிறைய பேர் ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு பேச்சாளராகவும் அதே நேரத்தில் நிறைய நூல் வெளியீடுகளில் பங்காளராகவும் இருக்கிறீங்க, நி நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கு வந்து நூல் அதிகமாக வெளியிடுறதையும் பார்க்குறோம், அதே மாதிரி விமர்சனம் என்னத்தை வெளியிட்டு யார் வாசிக்கிறா இப்படி என்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கத்துலையும் உங்களோட பங்களிப்பும் இருக்கும், உங்களுக்கு இது தெரிஞ்சும் இருக்கும். இப்போ இதை பற்றி ஒரு சாதாரணமாக ஒருத்தர் கேட்குறாரு, என்னத்தை நூல் ரிலீஸ் பண்ணுறீங்க, யார் வாசிக்கிறா இப்படின்றதுக்கு உங்களோட பதில், அதே மாதிரி நூல் வெளியீடுகள்ன்ற முக்கியத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் பற்றி சொன்னீங்கன்னா.
நூல் வெளியீடு என்று சொல்றதுல வந்து இப்போ இருக்கிற ஒரு ஒரு இந்த சமகாலத்தில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் வந்து நூல் வெளியிடுறவங்க ஒரு அடிப்படையை வந்து ஒரு பப்ளிகேஷன் இருப்பாங்க, ஒரு பதிப்பகம் இருப்பாங்க. எங்களுடைய படைப்புகளை வந்து நாங்கள் ஒரு பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடுற நேரம், ஆஹ் இல்லாட்டி எங்களோட சொந்த பதிப்பு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பதிப்பகமாக வெளியிட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நூல் வந்து அதற்கு பிறகு அதற்கான மார்க்கெட்டிங்கை வந்து அந்த நூல் செய்து கொள்ளணும். அது மாதிரி அந்த உள்ளடக்கம் இருக்க வேணும் நூல்களுக்கு.
ம்.
ஆஹ் ஆனா இப்ப அது வெகுவாக அது ஒரு வளர்ச்சியே வளர்ச்சி என்று சொல்றதா அது ஒரு ட்ரெண்டுக்கு வந்துருச்சு. எப்படின்னு சொன்னா வந்து ஆஹ் நாங்க ஒரு நூலை வெளியிடுறோம்டா அதுக்குரிய விளம்பரப்படுத்தல்களை நாங்க அபரிவிதமா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லைன்னு நான் கருதுறேன். ஏன்னா நல்ல நூல்கள் வந்து எத்தனை பதிப்புகள் தாண்டி வந்து பெஸ்ட் செல்லர்ஸா இருக்கிறத நாங்க பாக்குறோம். எனவே நல்ல உள்ளடக்கங்கள் உள்ள நூல்களுக்கு வந்து நாங்க அக அதிகமான ஒரு ஒரு இது கொடுக்க தேவையில்லை, அதுவே பேசும். ஆனா இன்னொரு விடயம் என்னன்னா, வாசகர்கள்ங்கிறவர்களுடைய எப்படியான வாசகர்கள் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முதல் இருந்தாங்க, ஒரு பத்து வருடத்துக்கு முதல் எப்படியான வாசகர்கள் இருந்தாங்க, இப்ப இருக்கிற வாசகர்கள் எப்படி என்றது ஒன்று இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னா வந்து நாங்க நிறைய வந்து நிகழ்நிலையிலே வாசிக்கிறோம், ஆன்லைன்ல வாசிக்கிற பழக்கமும் இருக்குது.
பழக்கம்.
ஆனா நான் கிட்டத்துல ஒரு ரிசர்ச் நான் ஒரு ஒரு புத்தகம் வாசிச்சேன்.
ம்.
அதுல வந்து அவங்க வித் அழகா சொல்றாங்க, நம்ம ஸ்கிம்மிங் பண்றது இல்லாட்டி நாங்க ப்ரௌஸ் பண்றதுக்கும் ஒரு ஹார்ட் காப்பியை நாங்க வச்சு ரீட் பண்றதுக்கும் எங்களுடைய அந்த தொட்டுணர்ந்து நாங்க அந்த வாசிக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குதுன்னு சொல்லி அது ஒரு ஆய்வு சொல்லுது.
ம். அது சொல்லுது. ம். அதே மாதிரி இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியா இவ்வளவு புத்தகங்களை பார்த்துருப்பீங்க. நீங்க வாசிச்சு உங்களுக்கு பிடிச்ச சில புத்தகங்கள் இருக்கும், சிலருடைய புத்தகங்கள் இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சில புத்தகங்கள் வந்து நாங்க சில திரைப்படங்களை நாங்க திரும்ப திரும்ப பார்ப்போம். அது மாதிரி சில புத்தகங்கள் வந்து ஆஹ் நாங்க அடிக்கடி வாசிக்கிற புத்தகங்கள் இருக்கும்.
பார்ப்போம்.
நான் ரீசெண்டா வாசிச்சதுல எனக்கு மிக பிடிச்சி நான் திரும்ப திரும்ப அதை வாசிச்ச புத்தகம் வந்து போன கிரைம்னு சொல்லி ட்ரெவனோர், அதில் ரிவ்யூ ஒன்று கூட நான் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
ம். எழுதுங்க.
அது என்னை ஆழமாக பாதிச்ச என்ன எனக்கு அதிகம் தொடர்புபடுத்தி கொள்ளக்கூடியதாக இருந்த ஒரு நூல். அதே மாதிரி ஆஹ் அனந்த் நீலகண்டன் அவர்களுடைய கௌரவன், ஆஹ் அது ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பு.
ம்.
அது எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு படைப்பு. ஆஹ் நிறைய நூல்கள் இருக்கிறது இருக்கின்றன. ஆஹ் புளிய மரத்தின் கதை எனக்கு பிடிக்கும்.
ஓ.
ஆஹ் சொல்ல போனா ஜே கே அவர்கள் எழுதின கந்தசாமியும் கேலக்சி, நான் ஜே கே அவர்களை அவருடைய படலை அவர் அந்த இது பிளாக் மாதிரி அவர் எழுதுற காலத்துல இருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
ஏ. அது. ம்.
அவருடைய முதலாவது நூல் கொல்லைப்புறத்து காதல்கள் ஃபேமஸ். ஆனா எனக்கு வந்து அந்த கந்தசாமியும் கேலக்சி வந்து ஒரு அரசியல் ஒரு சட்டாயர் மாதிரி ஒரு ஒரு புத்தகம், அது எனக்கு பிடிக்கும்.
ம்.
அப்படி எனக்கு கொஞ்சம் அந்த அறிவில ஆற்றல் இலக்கியத்துக்குள்ள கொஞ்சம் அறிவிலக்கியமும் புகுத்தி இருந்தா அது இன்னும் சுவாரஸ்யமானதா. கழிவறை இருக்கை வாசிச்சேன், அதுவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்.
மாரி செல்வராஜரை மறக்கவே நினைக்கிறேன், தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், அது நான் ரீசெண்டா வாசிச்சதுல என்னை கடும் பாதிச்ச நூல்கள்.
ம். சரி, இப்போ நீங்கள் குறிப்பாக இந்தியன் நூல்களும் அதிகமாக வந்து வாசிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இலங்கையில் வந்து நிறைய நூல்களும் வாசிக்கிறீங்க. இப்போ இதில் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது, இங்கே இருக்கிற படைப்புகள் அங்கே போகிற வீதம், அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து தமிழ் புத்தகங்கள் போகிற வீதமும் அதே மாதிரி அங்கே இருந்து இங்கே வர விகிதமும் வந்து வித்தியாசப்படுது. குறிப்பாக நம்ம இலங்கையில் இருக்கிற தமிழ் பேசுகிற மக்கள் வந்து தமிழ் புத்தகங்களை விரும்பி ஆர்வமாக படிக்கணும் அப்படின்னாலும் அதோட எக்ஸ்பென்சிவ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது சும்மா வரதில்லை, ரெண்டு புத்தகத்தையும் மூணு புத்தகத்தையும் வாங்கிட்டு வர ஒரு சூழல் இருக்குது. இப்போ இதை பற்றி இல்லைன்னா அது மேலே படிக்கணும்னு ஆர்வப்படுறவங்க, இல்லை இந்தியன் கதை அம்சங்களை படிக்கணும், இல்லைன்னா அந்த புத்தகங்களை வாசிக்கணும் அப்படின்னு, அதே மாதிரி இலங்கை எழுத்துக்களுக்கும் இந்தியாவிலும் சில இடங்கள்ல வந்து அதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஸோ இதை பற்றி எப்படி?
ஆரம்ப காலங்களில் வந்து புத்தகங்கள் வார வந்தது, இந்தியாவிலிருந்து வர தமிழகத்துல வெளியிற புத்தகங்கள் இங்கே வாரது, இங்கே இருக்கிற புத்தகங்கள் அங்கே போறது, அது இருந்தது.
ம் வழி இருக்கு. ம்
இப்போ சர்வசாதாரணமாக எல்லாம் பரவலாக இருக்குது. இப்போ அங்கே நடக்கிற புத்தக விழாக்களுக்கு இங்கிருந்து பப்ளிஷர்ஸ் போகிறாங்க, அங்கிருந்து நிறைய அங்கிருந்து புத்தகங்கள் நிறைய வருது, இங்கே இருக்கிற புத்தக நிலையங்களுக்கு வருது.
இது போகிறோம் இங்கே இருக்கு.
அடுத்தது புத்தகங்களை வந்து நாங்கள் எங்களுடைய நாட்டுக்கு வந்து தான் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இப்போ இல்லை. நாங்கள் எங்களுக்கு ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய இப்போ இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் வந்து இப்போ புக் புக் டிபாசிட்டரி மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் அமேசான் அப்படி அதுல எல்லாம் இப்போ நாங்கள் இங்கே எடுக்கல, அமேசான் இங்கே எடுக்க இல்லாட்டியும் நாங்கள் இப்போ துபாயில் யார்கிட்டயோ சொல்லி வச்சு அப்படி அப்படி அங்கேருந்து எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம் அது இங்கே இருக்கு.
எனவே புத்தகங்களை வாங்கி கொள்வது ஒரு பெரிய விடயமே இல்லை இப்போ.
ம்
ஆனால் அதுக்கு இருக்கிற எக்ஸ்பென்ஸ் அது அது மிச்சம் விலை உயர்ந்ததாக இப்பொழுது புத்தகங்கள் இருக்குது.
சரி,
எங்களோட நாடு இருக்கிற நிலைமையில இங்கே வார நேரம் புத்தகங்கள் விலைகள் பன்மடங்காகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதால அது கொஞ்சம் கஷ்டம்.
எல்லாமே.
ஆனால் நாங்கள் எவ்வளோ என்னத்துக்கெல்லாமோ சொல்ல, நேற்று நான் ஒரு நிகழ்வுல பங்களி பங்களிப்பு செஞ்சிருந்தேன்.
ம்
அதுல ஒரு ஒரு சொல்லப்பட்ட ஒரு விடயம், நீங்கள் வாங்குற புத்தகங்கள் உங்களுக்கு மட்டுமானது இல்லை, உங்களுக்கு பிள்ளைகளுக்கானது. இப்போ எனக்கு என் வாப்பா சேர்த்து வைத்த புத்தகத்திலிருந்து என்னுடைய பாட்டனார் சேர்த்து வைத்த புத்தகங்கள் வரைக்கும் என்னிடம் இருக்கிறது.
ம்
இப்போ அது வந்து என்னுடைய தலைமுறை இன்னும் அஞ்சு பத்து தலைமுறைகளுக்கு அது போய் சேரும்.
ஓகே.
எனவே அதுல நாங்க செலவழிக்கிறது வந்து அது எப்பவுமே எங்களுக்கு மல்டிப்ளை ஆகி ஆகித்தான் இருக்கும் வழிய.
சரி, அதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இன்றைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ், நீங்கள் கேட்கலாம் நானே யங்ஸ்டர் தானே அப்படின்னு, இருந்தாலும் இப்போ உங்க அடுத்த இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்றோம்ல, அதே மாதிரி அவங்கக்கிட்ட இந்த புத்தகங்கள் வாசிப்புகள், அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற இலக்கிய படைப்புகள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய இதில் வந்து பார்க்கும்போது நிறைய கலைகளை வந்து மருகி போகிறத பார்க்கலாம், குறைஞ்சி போகிறது. இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு கடத்தப்படுறது ரொம்ப குறைவாக இருக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணப்பாடு இருக்குது. அதை பற்றின கருத்துன்னு?
ஆஹ் என்னுடைய அவதானம் என்னன்னு சொன்னா, இப்ப வாசிப்பு அடுத்தது கலைகளோடான ஈடுபாடு என்பதெல்லாம் வந்து ஒரு காலத்துல எங்களுக்கு அதுக்குரிய தளங்கள் வந்து மிக குறைவா இருந்துச்சு, பிளாட்ஃபார்ம்ஸ். அப்ப எது அது தேர்ந்ததோ அது வெளியில வந்துச்சு.
எல்லா தேர்ந்த தேர்ந்த எல்லாமே வெளியே வரல. ஆனா வெளியே வ வர்றதுகள் வந்து பெரும்பாலும் ஆஹ் மிகவும் தேர்ந்ததாக இருந்துச்சு. அதனால அதை தேடி படிக்கிறது இல்லாட்டி அந்த அதை விடயத்தை அணுகிறங்கிற ஒரு முறை இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு எங்களுடைய தளங்கள், எங்களுடைய சமூக ஊடக வலைத்தளங்கள் வியாபித்த உடனே ஆஹ் ஒவ்வொருவருமே கண்டென்ட் கிரியேட்டராக மாறியாச்சு. ஆஹ் அதனால வந்து நாங்க எதுக்கு வாசிக்கிறோம், இல்லாட்டி ஒரு கலையில நாங்க ஏன் ஈடுபடுகிறோம்ங்கிறதுக்குரிய தேவைங்கிறது வந்து அதுக்குரிய அடிப்படை என்றது வந்து மனிதருக்கு மனிதர் வந்து மாறுது. சிலர் வந்து அதை ஒரு அலங்காரமா செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க. சிலர் வந்து தாங்கள் அன்றாடம் செய்யற விடயங்களை அலங்காரமா சொல்ற ஒரு தன்மை இருக்குது. சிலர் அதை பத்தி கண்டுக்காமலுக்கு அவங்களோட பாட்டுக்கு அவங்களோட வேலையை செஞ்சுட்டு போறதும் இருக்குது. இந்த ஒப்பனைகள் கொஞ்சம் தலை தூக்குற இடத்துல வந்து அதோட அடிப்படை தேவைகள் கொஞ்சம் நலிவடைஞ்சு போகுமோன்ற அச்சம் இருக்கத்தான் செய்யுது. ஆஹ் அந்த அடிப்படையில பார்த்தா ஓ வாய்ப்பு இருக்குது. நிறைய விடயங்கள் வந்து ஆஹ் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நாங்க நாங்க கொண்டிருந்த எங்களுடைய கலைகள், எங்களுடைய இலக்கியம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மருவி போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆஹ் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நற்கலைகள் அழிஞ்சு போறது இல்லை. அது எப்படியாவது ஒரு வகையில் அது சஸ்டைன் ஆகும்ன்றதை நான் நம்புறேன்.
நிச்சயமா. அதே மாதிரி இப்ப ரக்ஸானா அப்படின்னா எழுத்துல மட்டும் இல்லை, பேச்சுலையா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு கருத்தை சொல்றதுலையா இருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்க உங்களோட இன்டர்வியூஸ் பார்த்துருக்கிறேன், அதே மாதிரி உங்களை சமூக வலைதளங்கள் தொடர்றதால எதுவாக இருந்தாலும் தைரியமாக பேசக்கூடிய ஒரு பெண் பெண்ணாளுமை. இதே மாதிரி அடுத்த யங்ஸ்டர்ஸ், இந்த பெண்கள் இதே நேரத்தில் சொல்லுவாங்க, இந்த பெண்கள் வெளியில வர்றதில்ல, இந்த அடிமைத்தனம். நீங்கள் கூட ஒரு ஹிஜாப் சம்பந்தமான கூட ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தீங்க, நான் இப்படித்தான் இந்த மாதிரி. அப்போ இதை வந்து ஒரு காரணமாகவும் சில பேர் வந்து சமூகத்தில் எடுத்து காட்டியிருக்காங்க, பெண்கள் இப்படி அடக்குறாங்க, இல்லை பெண்கள் இப்படி அடங்கி போகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு பெண் எப்படி இருக்கணும், இந்த சமூகத்தில் போராடி ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்?
ஆஹ் என நான் இப்படி இருக்கிறேன்றதுக்காக என்ன மாதிரி எல்லாரும் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்காது.
ம். ம்.
ஆஹ் அதிர்ஷ்டவசமாக எனக்கு அப்படியான ஒரு தாய் தகப்பன் கிடைச்சாங்க, அந்த புரிதலோட இருக்கிற சகோதரர்கள் கிடைச்சாங்க, எனக்கு அப்படி ஒரு கணவர் கிடைச்சார், ஆஹ் என்னை சுத்தி இருக்கிறவங்க அப்படி இருந்தாங்க. ஆஹ் அது எனக்கு நான் ஒரு பாக்கியமாக கருதுறேன். ஆனா எல்லா பெண் பெண் பிள்ளைகளுக்கும் அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிறது தெரியல. அதனால நாங்க அப்படி வராதவங்களை நாங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண இயலாது. ஆனா பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல் நான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விடயம் வந்து, எங்களை நாங்க வளப்படுத்தி கொள் எவ்வளவு தூரம் நாங்க எங்களை வளப்படுத்தி கொள்றோமோ அந்த அளவுக்கு ஆஹ் எங்களுடைய அந்த சுக சுக வலயம் வந்து விரிஞ்சிக்கிட்டே போகும். அதுக்காக எங்களுடைய கடமைகள்ல இருந்து இப்ப நாங்க ஒரு ஃபைனான்சியல் இண்டிபெண்டா ஆயிட்டோம்ன்றதுக்காக ஆஹ் எனக்கு எதை பத்தியுமே கவலை இல்லை, நான் நினைச்ச மாதிரி இருப்பேன்னு சொல்றது வந்து ஒரு பெண் அண்டு இல்லை, அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, சமூகம்ங்கிறது ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஒருத்தர் மீது இன்னொருத்தருக்கு கடமைகள் இருக்குது, தனிப்பட்ட முறையில உறவுகளுக்கு இடையிலான கடமைகள் இருக்குது, சமூக கடமைகள் இருக்குது, நாங்க வேலை செய்யற அந்த வேலை தளங்கள் உள்ள கடமைகள் இருக்குது. எனவே இந்த எல்லா கடமைகளையும் நாங்க சரிவர செஞ்சுக்கிட்டு எங்களுடைய அறிவு, எங்களுடைய ஒரு தொழில்நுட்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், கலை இது இது இருக்கட்டும், எங்களுடைய கல்வி தகமைகளாக இருக்கட்டும், எல்லா விடயத்திலையும் நாங்க எங்களை எந்த அளவுக்கு வளப்படுத்தி கொள்றோமோ அதுக்காக இப்ப இப்ப எங் என்னுடைய கடமைன்னு சொல்லக்குள்ள வந்து ஒரு ஆண் ஒரு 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 வீட்டுல ஒரு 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 வேலையை செய்யறாருன்னு சொன்னா ரைட், அப்ப அதை அவர் செய்யறாரு, அடுத்து இந்த விஷயத்த நான் செய்யறேன், வேலையை பகிர்ந்துக்கிட்டு எங்களையும் நாங்க வளப்படுத்தி கொள்ளணும். எந்த அளவுக்கு எங்களை நாங்க வளப்படுத்தி கொள்றோமோ அந்த அளவுக்கு இது சாத்தியமா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது ஆஹ் இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்களோ என்றதை பத்தி யோசிக்கிறது மிக மிக கூட. நான் ஆஹ் இப்ப ஒருத்தர் ஒரு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், ஆஹ் நான் ரக்ஷானாவை இந்த சந்தர்ப்பத்துல நான் சந்திச்சிருக்கிறேன், ஆஹ் இன்னொரு ஆஹ் ஒரு செயல் அமர்வுலையே நான் சந்திச்சிருக்கிறேன், இன்னொரு குழுவாக்கள் இதுலயே நான் சந்திக்கிறேன்.
ம்.
அப்ப இவங்க எல்லா இடத்துலயும் ரக்ஷானா இருக்கிறார், ரக்ஷானா உண்மையிலே யாரு அப்படின்ட்டு என்கிட்ட எந்த குழுவிலையுமே நிரந்தரமா அவ இல்லை, ஆனா அவ வாரா போறா, அப்ப அவ யாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டார்.
ம். ஆ.
இப்ப நான் அதுக்குரிய பதில் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஸ்கீமா வச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்படி ஒரு ஒரு முஸ்லீம் பெண்ணண்டா இவ இப்படி இருப்பா, இல்ல ஓகே இவ ஒரு முஸ்லீம் அல்லாத பெண்ணண்டா இவ இப்படி இருப்பா, ஆஹ் இவ இந்த துறையில இருக்கிறவன்டா இவ இப்படி இருப்பாண்டு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் பேர்ல அதையே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம். எங்களுடைய மார்க்கம் மார்க்க அடிப்படையில நான் அதை நம்புறோம், அதுல நான் தெளிவா இருக்கிறோம், எனக்கு மார்க்கத்துல எந்த சந்தேகமும் இல்லை, நான் அதை ஃபாலோ பண்றேன்.
ம்.
எனவே அதுக்கு குந்தகம் வராத அளவுக்கு எங்களை பாதுகாத்து கொண்டு இந்த இந்த சமூகத்துல வந்து எல்லா விதமான ஆட்களும் இருக்கிறாங்க. இப்ப இலக்கிய ஒரு நிகழ்வு வேண்டாலும் சரி, நாளைக்கு ஒரு கூட்டத்துக்கு போறனாலும் சரி, சில ஆண்கள் வந்து பெண் பிள்ளைகளை வித்தியாசமா பாக்குற ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு பணி நிமித்தம் பேசுறதா நினைச்சு சொல்லிக்கொண்டு அதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் பேசுறதுக்கு நினைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
எங் ஆஹ் எங்களுக்கு தெரியணும் நாங்க எவிடத்தை யாரை கட் பண்ணணும்.
வாய்ப்பு கிடைக்காதுன்னு தெரியும் கூட்டம். ம்.
இப்ப எங்களுக்கு தெரியும் தானே, இது உண்மையிலேயே இந்த தேவைக்கு எங்கள் பெண் பிள்ளைகளுக்கு அது விளங்கும், எங்களுக்கு அழகா விளங்கும், இவங்க என்னத்துக்கு பேசுறாங்கிறது எங்களுக்கு விளங்கும்.
ம்.
விளங்கினா நாங்க அழகா அப்ராப்டா அவங்கள அவடத்தோடய கட் பண்ணிட்டு நாங்க ஜென்டிலா விலை இந்த சுய கட்டுப்பாடும் ஆஹ் இந்த ஆற்றலும் இப்படி இப்படி தூர நோக்கா சிந்திக்கிற ஆற்றலை நாங்க வளர்த்து கொண்டோம்னு சொன்னா ஆஹ் நாங்க எங்கேயும் போகலாம்.
பயம் இல்லை.
நிச்சயம் பயப்பட தேவையில்லை. சரி, இறுதியாக நிகழ்ச்சி நிறைவு நிறுத்தம் இருக்கு. அதுக்கு முன்னுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் வாழ்க்கையில் இப்படி ஒரு சேஞ்ச் வந்ததுக்கு இந்த புத்தகமோ இல்லைன்னா இந்த ஒரு படிப்பினையோ இல்லைன்னா இந்த ஒரு விஷயமோ எனக்கு மாற்றமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது?
இது சேஞ்ச் இல்லை, நான் பிறந்ததுல இருந்தே இப்படித்தானே.
ம்
என்னோட எனக்கு இப்படி ஒரு தாயார் இருக்கிறார்.
ம்
என்னுடைய தாய் எப்படி இருந்தாவோ அதுல பிரதிபலிப்பு தான் நான். அதனால எனக்கு இப்ப சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு, அது அவங்களுக்கு அது பார்க்கக்குள்ள வித்தியாசமா தெரியுது. ஏன்னா அவங்க பார்த்த பெண்களோட பார்க்கக்குள்ள வித்தியாசமா இருக்குது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாடசாலை காலங்கள்ல இருந்தே அஹ் வெளியில யாரு நம்மளை பற்றி என்ன விமர்சனம் செய்யறாங்க, அந்த வகுப்பறையில இருக்கிற மாணவர்கள் என்ன என்னை பத்தி சொல்றாங்க, இந்த ஆம்பளை பிள்ளைகள் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பத்தி நான் ஒரு நாளும் சட்டு க கண்டுகிட்டதே இல்லை.
கண்டிப்பா.
எனக்கு ஸ்போர்ட்ஸ் வந்தா நான் கிரவுண்டுக்குள்ள நிற்பேன், எனக்கு தமிழ் மொழி தினம் வந்தா நான் ஸ்டேஜில் ஏறுவேன், படிப்பேன்னு வந்தா நான் அதுலேயும் இருப்பேன்.
ம்
ஸோ எங்களுக்கு தெரியும் நாங்கள் யாருன்னு சொல்லி. அப்ப யாருடைய இந்த அனுமானத்தையோ இல்லை அவங்களோட கமெண்ட்டையோ நாங்கள் தலையில தூக்கி போட்டு சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு செய்யறதுக்கு உன்னதமான வேலைகள் நிறைய இருக்கு, எங்களை ஈடுபடுத்திக் கொள்றதுக்கு நிறைய விடயங்கள் இருக்கு. அதனால இது மாற்றம் வேண்டி இல்லை. ஆனா இதுக்குரிய அடிப்படையை வந்து நான் சின்ன வயதுல இருந்தே எனக்கு நான் பெற்றுக்கொண்டேன். ஏன்னா நிறைய நூல்கள் வாசிக்கிறேன். வீட்டுல எனக்கு முந்தி இருந்தவங்க வாசிச்சவங்க தெரிஞ்சு கொண்டவங்க மார்க்க விடயங்களா இருக்கட்டும் சரி, வேற வியாக்கியானங்களா இருக்கட்டும் சரி, நாங்க அதெல்லாம் அந்த அன்றாட வாழ்வையிலேயே அதை நாங்க அடுத்தது நிறைய உலக விஷயங்கள் பேசுறது, அடுத்தது பயணங்கள் போறது, இப்படியான விஷயங்கள் எங்களை அடிப்படையிலேருந்து எங்களை வளப்படுத்திக்கு வந்ததால அது வெளிப்பாடுகள் தான் இதெல்லாம்.
ம்
இது இடையில வந்த ஒரு மாற்றம் இல்லை.
நிச்சயமா நிறைய விஷயம் பேசலாம், நிறைய தகவல்கள். ஆனா நேரம் போதாது அப்படின்றதால இந்த நிகழ்ச்சியில இருந்து நிறைவு பெற போறோம். நிச்சயமா இன்னொரு நிகழ்ச்சியில இன்னொரு சந்தர்ப்பத்துல நேரடியா இன்னும் பல அனுபவங்கள், புத்தகம் சார்ந்த அனுபவம், உங்களுடைய இந்த பயணங்கள் சார்ந்த அனுபவம், வாழ்க்கையை மாற்றிய அனுபவம், இப்படியா நிறைய விஷயங்களை பேசலாம். ரொம்ப நன்றி வருகை தந்ததுக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருந்தார் ரக்ஸானா சரஃப்டீன் அவர்கள். நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ளேயே எவ்வளோ முடியும், எவ்வளோ விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆளுமையோட இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். அதே மாதிரி ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த சுதர்சினி, திவாகர், சல்மான், சஞ்சய் ஆகியோருக்கும் நன்றியை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.